உலக வரலாற்று தேக்கு மரத்திலே ஹைட்ராலிக் காட்டுங்க. மரக்கட்டில், மெத்த, தலகாணி எல்லாமே சேர்த்து வெறும் ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்க. வெறும் பன்னெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ரூபாய்க்கு இந்த மாதிரி உட்டன் சோஃபா ஃபைவ் சீட்டு தரங்க. வெறும் இருபத்தோராயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரூபாய்க்கு இந்த ஃபைவ் சீட்டு, ஒரு த்ரீ சீட்டு ரெண்டு சிங்கிள் சீட்டு தரங்க. தேக்கு மரத்திலே செஞ்ச தங்க மயில் கட்டிலுங்க. தங்கத்தை உருக்கி ஊத்துன நிலம்பூர் தேக்குங்க சார்.
என்னங்க இது இப்படி வச்சிருக்கீங்க? தேக்கிலேவா சார் இது?
இது இம்போர்ட், இது இம்போர்ட் நம்ம செய்யறது. தொட்டி, தண்ணி தொட்டி மாதிரிங்க.
தண்ணி தொட்டியா?
டெப்த் பாருங்க, கிட்டத்தட்ட ரெண்டு ரெண்டே கால் அடி பக்கமா வந்து ஒரு இலையை வந்து எடுத்து கட் பண்ணி இப்படி அட்டாச் பண்ண எப்படி இருக்குமோ, இது பேரே ரன்னுங்க.
ஓ, ரன்னா
ஒரு லயனோட ஹேண்டை வந்து எடுத்து வச்சு எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும்.
உண்மையா?
நம்ம ஐகான் ஃபர்னிச்சர்ல நியூ இயர் கிளியரன்ஸ் சேல்ல இப்போ ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்கறது மூணு அடி மரக்கட்டிலுங்க. ஆறே காலுக்கு மூணு மேட்ரஸ், தலகாணி, கட்டில் எல்லாமே சேர்த்து வெறும் ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது மட்டும்தாங்க சார்.
இதெல்லாம் ஸ்ட்ராங்கா இருக்குங்களா?
ஐநூறு கிலோ தாங்கும் மர க கட்டிலுங்க. இது வந்து பிளைவுட் கிடையாது, மரக்கட்டில்.
சென்டர் பாட்டம் மட்டும் எல்லாமே விட்டுது.
ஆமா, நீங்க பார் பாருங்க, பார் எத்தனை பார்னு பாருங்க.
மெத்த எல்லாமே வந்துடும்.
ஒன்னே முக்கால், ஒன்னே காலுக்கு மேல யாரும் போட மாட்டாங்க.
என்ன முக்கால் பேர் போட மாட்டாங்க.
கிளியரன்ஸ் எல்லாம் நம்ம அடுத்து பார்க்கறது வந்து பாத்தீங்கன்னா மகாகனி மரத்துல செஞ்ச மரக்கட்டிலுங்க. இது பாத்துட்டீங்கன்னா மேட்ரஸ், தலகாணி எல்லாமே சேர்த்து சிங்கிள் காட்டு வந்து வெறும் எட்டாயிரம் ரூபாங்க. அதே நாலு அடி கட்டில் எடுத்தீங்கன்னா பன்னெண்டாயிரம் ரூபா. அதே அஞ்சு அடி கட்டில் எடுத்தீங்கன்னா வெறும் பதினாறாயிரம் ரூபா. ஆறு அடி வந்து பாத்தீங்கன்னா வெறும் பதினெட்டாயிரம் ரூபாங்க. இது கிளியரன்ஸ் சேலுங்க. கட்டில மட்டும் கிளியரன்ஸ் சேல் இல்லைங்க. நியூ இயர் கிறிஸ்மஸ்க்கு நம்ம சோபாலையும் போடுறோம். இந்த சோபா பாத்துங்க, கம்ப்ளீட்டா மகாகனி மரத்துல செஞ்சிருக்குங்க. மகாகனி மரத்துல ட்ரீட்மெண்ட் கொடுத்து செஞ்சிருக்கு. ட்ரீட் அதாவது பாய்லர்ல போட்டு எரிச்சு செஞ்சிருக்கோம். ஸோ இதெல்லாம் வந்து நூறு வருஷம் ஆனாலும் எதுவுமே ஆகாது. உங்களுக்கு இதோட விலை வந்து பார்த்தீங்கன்னா வெறும் பதினேழாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது மட்டும்தாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இதே அக்கேசியால செஞ்சிட்டீங்கன்னா வெறும் பன்னெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது மட்டும்தாங்க.
பன்னெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பது சார்.
ஆமா, ஒரு த்ரீ சீட்டு ரெண்டு சிங்கிள் சீட்டு எல்லாமே மொத்தமாக சேர்த்தி வேறு கலர் ஆப்ஷன் இருக்கு, கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம்.
ஸோ இதில் வேறு கலர் ஆப்ஷன்ஸ் சொன்னாலும் பண்ணிக்கலாம்.
உங்களுக்கு என்ன கலர் வேணாலும் போட்டுக்கலாங்க. அடுத்து கிளியரன்ஸ் சேல்ல பார்க்கறது பார்த்தீங்கன்னா மகாகனி மரத்தில் செஞ்ச சோஃபாங்க. இது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கார்விங் கொடுத்துருப்போம். இந்த குஷன் வந்து பார்த்தீங்கன்னா ரிமூவ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி வாங்குவோம், உங்களுக்கு லைஃப் வந்து பார்த்தீங்கன்னா நூறு வருஷம் ஆனாலும் அது அப்படியே தான் இருக்கும். குஷன் மட்டும் மாற்றிக்கலாம். ஒரு த்ரீ சீட்டு ரெண்டு சிங்கிள் சீட்டு மொத்தமாக சேர்த்து வெறும் இருபத்தோராயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது மட்டும்தாங்க.
செட்டு அப்படியே இருபத்தொரு தொடரும்.
ஆமாங்க சார், வெளியெல்லாம் நாற்பதாயிரம் நாற்பத்தஞ்சாயிரம் வரும்.
வெளியில் அடுத்து என்ன ரேட் வருங்க?
வணக்கம். இப்போ நம்ம பார்க்கறது நியூ இயர் கிறிஸ்மஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா அடி அதிரடி கிளியரன்ஸ் சேலுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றா க உங்களுக்கு ஸ்பெக்கு காமிக்கிற பாருங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தேக்கு மரத்துலேயே செஞ்ச தங்க மயில் கட்டிலுங்க. இந்த கட்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மயில் பாருங்க, அந்த கழுத்து தொங்க போட்டு அப்படியே தோகை விரிச்ச மாதிரி இருக்கும். இந்த டிசைன் பாருங்க, மயில் ரெண்டு மயில் கீழே ஒரு டிசைன் கொடுத்துருக்கோம். இது பார்த்தீங்கன்னா இந்த கோயில் வேலை செய்வாங்க இல்லைங்களா, அவங்கள வச்சு செஞ்சுருக்கோம். ஸோ ஆமாம், சிற்பிகள்.
அவங்கள வச்சு சிற்பிகள் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமாம், இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேக்கு மரம் தான் ஃபுல்லாக பலகை தான் வந்து போட்டிருப்போம். உங்களுக்கு கம்ப்ளீட்டாக எல்லாமே பலகை தான்.
சென்ட்ரல்ல எல்லாம் ஒரே விட்டு தான்
அடுத்து இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா அதே சேம் தலையில் எனக்கும் அதே காலுக்கு வந்து அதே சேம் டிசைன் கொடுத்துருப்போம். நீங்கள் வீட்டில் போடுவோம் வேற லெவல் இருக்கும்.
பயங்கரமா இருக்கு எங்க பாக்குறதுக்கு.
இந்த டிசைன் மட்டும் கிடையாதுங்க, நம்மகிட்ட நீங்கள் என்ன டிசைன் கொடுத்தாலும் பண்ணுறதுக்கு கார்பெண்டர் இருக்காங்க.
ஸோ நம்ம கடை பேர் அட்ரஸ் சொல்லி
இது வந்து COIMBATORE சிறுவாணி மெயின் ரோட்டில் ஈசா யோகா போகிற வழியில் பேரு பட்டீஸ்வரர் கோயில் தாண்டா ஒரு முக்கால் கிலோமீட்டர்லேயே இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹைட்ராலிக் காட்டுங்க.
ஓ, தேக்கு மரத்துலையேவா?
ஆமாங்க, தேக்கு மரத்தை இது இது கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். இது நீங்கள் ஒரு ஃபுல்லாக ஒரு ரூமாக வேணாலும் கன்வெர்ட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு என்ன மாதிரி வேணாலும் கன்வெர்ட் பண்ணிக்கலாம்.
சூப்பராக இருக்குங்க பார்க்கும்போது.
ஆமாம், இது இது என்னென்னா ஃபுல்லாக ஃபுல்லாக பலகை தான் போட்டிருப்பாங்க.
ஓ, சென்டர் பாட்டம் மட்டும் எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல்லாக விட்டுதான் இல்லைங்களா?
ஆமாம், எல்லாம் வந்து விளை ஃபாரஸ்ட்டில் விளையிற தேக்குங்க.
பா, பார்க்கும்போது பயங்கரமாக இருக்குங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா குஷன் காட்டு கார்விங் பாருங்க, ரெண்டு இன்ச்சு கொடுத்துருப்போம் திக்னஸ்.
என்ன சார்?
இதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டிசைன் பாருங்க, குஷன் வந்து நல்ல டிசைன் வந்து ஸ்டிச் பண்ணியிருப்போம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அதே சேம் டிசைன் வந்து காலுக்கு கொடுத்துருப்போம். ஸோ இந்த கலர் இல்லாமல் உங்களுக்கு வேணுங்கிற கலரில் நம்ம வந்து பண்ணிக்கலாங்க.
ஓ, கால் என்ன கலர் இருக்கிறது? உங்க சென்டர் பாட்டம் எப்படி சார் இருக்கும்?
ஆமாம் சார், சென்டர் பாட்டம் வந்து தங்கத்தை உருக்கி ஊத்துன நிலம்பூர் தேக்குங்க சார்.
வா,
பாருங்க.
பயங்கரமா இருக்குங்க உண்மையாவே.
ஆமாம்
எப்பவுமே வந்தா இது ஒரு ஸ்பெஷல் காட்டு. இது என்னங்க புதுசா இருக்கு?
சார், இதுதாங்க சார் ஈட்டி மரம்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? ரோஸ்வுட், ரோஸ்வுட் கிரைன்ஸ் பாருங்க, சும்மா அப்படியே பழம் மாதிரி இருக்கும்.
ரோஸ் வுட். ஆமாங்க, பாருங்க, ஒரிஜினல் ரோஸ் வுட் இல்லைங்களா?
ஆமாம், ஒரிஜினல் ரோஸ்வுட். நீங்கள் தெரிஞ்சுக்குங்க, மரத்தை பற்றி தெரிஞ்சுக்குங்க.
கண்டிப்பாங்க.
ஆமாம்
ஸோ இது சென்டர் பாட்டம் எல்லாமே விட்டுதான் இல்லைங்களா? ஒரே ரோஸ் வுட் ஹெவி மாடல்.
சார், எல்லாம் இது வந்து ஹெவிங்க சார். பார்த்துக்குங்க, ஆறு இன்ச்சு பார் திக்னஸ் பாருங்க. என்னோட கை இந்த விரல் மூணு இன்ச்சு, திருப்பி மூணு இன்ச்சு, இங்கே ரெண்டு இன்ச்சு.
ஆமா, என்னங்க? ஆமா.
நீங்கள் கட்டில் அசைக்க முடியாது.
ஸோ கிட்டத்தட்ட ஆறு இன்ச்சு திக்னஸ், ரெண்டு இன்ச்சு பாரோட கொடுத்துருக்காங்க.
ரெண்டு இன்ச்சு பாரு, ரெண்டா ஸ்பிளிட்டுங்க, ரெண்டா ஸ்பிளிட் பண்ணியிருப்பா பலகையை.
சூப்பராக இருக்கு. இது மட்டும் ஓ,
மூணு அடி மூணு அடி.
தனித்தனியாக பிரிச்சு எடுத்துக்கலாம்.
ஆமாம், கலெக்ஷன்ஸ் இருக்கு, பார்த்துடலாங்க.
இது போய் இன்னும் கலெக்ஷன்ஸ் இருக்கு, பார்க்கலாம்.
அதாவது நீங்கள் அங்கே பார்த்த கட்டில் மட்டும் கிடையாதுங்க, நம்மகிட்ட நூற்றுக்கு மேற்பட்ட டிசைன்ஸ் இருக்குது. நம்ம ஒவ்வொரு டிசைனை பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா ஒரு ஆட்டின் வந்து போட்டு ஒரு டைமண்ட் கட்டிங் மாதிரி கொடுத்துருப்போம். இங்கே வந்து ஒரு ஃப்ளவர் கொடுத்துருப்போம். இது வந்து பலூன், பலூனை ஊதுன ஊதி கட்டி தொங்கிட்டு எப்படி இருக்குங்க அந்த மாதிரி இருக்கும்.
பலூன். ஆமாங்க.
ஆமாம், அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லைன்ஸு, ஹரிசாண்டல் லைன்ஸ் மாதிரி கொடுத்துருப்போம். இது ஒரு கிளாசிக்கான கட்டிலுங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கார்விங் காட்டு, அடுத்து அப்பார்ட்மெண்ட் காட்டு.
ஓ, இது கார்விங் காட்டு.
இது என்னன்னா பலகையை வந்து ரெண்டாக ஸ்பிளிட் பண்ணியிருப்போம்.
ஓ, இதுதான் அப்பார்ட்மெண்ட். ஓகேங்க,
நீங்கள் வந்து ஷிஃப்டிங் ஒரு சிக்ஸ்த் ஃப்ளோர் செவன்த் ஃப்ளோர் அதுக்கெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம்.
ஓ, இன்னும் கலெக்ஷன் இருக்கு.
இது வந்து பார்த்தீங்கன்னா மொபைல், இது மகாகனி மரங்க.
ஓகேங்க.
மகாகனி மரத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டோரேஜ் காட்டுங்க. உங்களுக்கு சென்டரில் சிஎன்சி இதெல்லாம் வருங்க.
இந்த சிஎன்சி மாதிரி கட்டிங்லாம் போட்டு
ஆறு அடி கட்டிலோட அகலம்.
ஆல்ரெடி கட்டுது.
ஆ, அடுத்து இதெல்லாம் கிங் சைஸ் ஆறு அடி மகாகனி மரங்க.
மகாகனி மரம்.
இது மகாகனி மரம் தான். அடுத்து தேக்கு மரம். தேக்கு மரத்தில் ஆமாம், தேக்கு மரத்தில் டைமண்ட் கட் பாருங்க, ரெண்டு கட்டில் இருக்குது அதே சேம்.
எத்தனை டிசைனிங் வச்சிருக்கீங்க?
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அப்பார்ட்மெண்ட் காட்டு, அப்பார்ட்மெண்ட் காட்டு சென்ட்ரல் லெக் வரும், மொபைல் பாக்ஸ் வரும்.
அப்பார்ட்மெண்ட் காட்டு கரெக்டுங்களா?
அடுத்து இது இது அப்பார்ட்மெண்ட் காட்டு தான்.
ஓ, இது அப்பார்ட்மெண்ட் காட்டு தான்.
ஆமாம், இது சென்ட்ரல் லெக் வருங்க.
சூப்பர் சூப்பர். இந்த மாதிரி மாடல் டிசைன் நம்மகிட்ட இருக்கு. இத்தனை மாடலுமே இருக்கு இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதே மாதிரி இது இன்னும் இன்னும் கலெக்ஷன் போயிட்டே இருக்கே.
இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஃபீட்டுங்க. ஃபைவ் ஃபைவ் ஃபீட்டில் மொபைல் பாக்ஸு, ஒரு ஆட்டின் இலை மாதிரி போட்டு டைமண்ட் கட் கொடுத்துருப்போம்.
ஓகே
அதே சேம் இந்த உருளையை வந்து திருப்பி போட்ட மாதிரி இருக்குங்க.
ஓகே.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ருத்ராட்சம், ருத்ராட்ச கொட்டையை சென்டரில் வச்சிருப்போம்
ஓ சார், எப்படி சார் டிசைன் பண்ணீங்க?
சார். இது வந்து சிஎன்சியில் கட் பண்ணி எடுத்துருவோம், பால் மாதிரி எடுத்துருவோம். அடுத்து பார்த்தீங்கன்னா இது பாருங்க, இப்போ தடிமன் பாருங்க எப்படி இருக்குன்னு ருத்ராட்சம். இதில் கிங், ஆமாம், வில்லு வளைச்ச மாதிரி இருக்கு.
நான் வில்லு வில்லு இருக்குல்ல, வில்லு வளைச்ச மாதிரி இருக்குது.
இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தோரணம் மாதிரி இருக்கும்.
ஓகே,
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அப்பார்ட்மெண்ட் காட்டு, சேம் அப்பார்ட்மெண்ட் காட்டு.
அப்பார்ட்மெண்ட் காட்டு இல்லைங்களா?
இது வந்து ஒரு ட்ரெஸ்ஸிங் மிரரை கட் பண்ணி வச்சு எப்படி இருக்கும் அந்த மாதிரி டைமண்ட் கட்டிங் போட்டு கொடுத்துருக்கேன் பாருங்க.
ஆமா, இப்போ இந்த ட்ரெஸ்ஸிங் டேபிள் தேக்கில் ஒரு வச்சிருந்தீங்க, அது அப்படியே அதே மாதிரி டிசைன் இருக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம். இது வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைகளுக்கு அடிபடாமல் மொழுக்குன்னு இருக்கும் உங்களுக்கு ரெண்டு பக்கம்.
அந்த சாஃப்ட் எட்ஜில்.
ஆமாங்க ஆமாங்க.
இப்போ இதுக்கு இது டிஃபரன்ஸ் பாருங்க, இது எப்படி இருக்குது, இது எப்படி இருக்கு டிஃபரன்ஸ் பாருங்க.
ஆ அடுத்து சூரியன் சன் காட்டுங்க. சன் சூரியன் உதிக்கிற மாதிரியே இருக்கும்.
சூரியன் உதிக்கிற மாதிரியா?
ஆமாம்.
ஓகே
அடுத்து ஒரு அண்ணாச்சி பழத்தை கட் பண்ணி ரெண்டு பக்கம் தோரணம் கொடுத்து எப்படி இருக்குங்க அந்த மாதிரி இருக்கும்.
சார், எனக்கு இதை பார்க்கும்போது மீசை முறுக்கு மீசை விட்டா ரெண்டு பக்கம் இருக்குது, அந்த மாதிரி இருக்குது.
ஆ எப்படி வேணா வச்சுக்கலாம் நீங்கள். சார் இது மட்டும் கிடையாது, நம்மகிட்ட நீங்கள் வந்து ஃபோன் பண்ணுங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா உங்கள் பால்ஸ் சென்டரில் பாகுபலி கட்டிலுங்க
இது சார், இது எப்படி சார் இத்தனை மாடல் உள்ளாடிப்பீங்க?
சார். எல்லாம் பாலை உள்ளே வச்சு அப்படியே ஆணி அடிச்சிருங்க.
ஆணி அடிச்சு பக்காவாக ஃபினிஷிங் பண்ணிருக்கீங்க.
ஆமாம், பக்காவாக ஃபினிஷ் பண்ணு சார்.
ஏன்னா ஓன் மேனுஃபேக்சரிங் இல்ல,
ஆமாம், இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கேரளாவில் நிலம்பூரில் ஓன் மேனுஃபேக்சரிங் யூனிட் இருக்குங்க. ஸோ அங்கேருந்து செஞ்சு எடுத்து வந்துடும்.
அது வந்து ப்ரைஸ்
மேக்ஸிமம் நான் இப்போ எங்களுக்கு வர்றது எல்லாமே இதெல்லாம் கஸ்டமர் வந்து பார்த்துட்டு அவங்க பில்லிங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் ஒட்டு மொத்தம் பில் போட்டு பதினஞ்சு நாள் டைம் எடுத்துக்கணும். ஸோ அவங்க வீட்டுக்கே டெலிவரி போயிடும்.
ஸோ இப்போ நம்ம கட்டில் பாட்டு சோஃபா பார்த்துடலாங்களா?
பார்த்துடலாங்க சார். சார் இப்போ நம்ம பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா தேக்கு மரத்துலேயே செஞ்ச சோஃபாங்க. நீங்கள் சார் ஆமாம் சார், அதாவது இதோட கான்செப்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு தடவை நீங்கள் சோஃபா வாங்கிட்டீங்கன்னா திருப்பி நீங்கள் சோஃபாவை பற்றி வந்து நினைக்கவே கூடாது.
என்ன சார் இவ்வளோ மாடல் வச்சுருக்கீங்க?
நானூறு வருஷத்துக்கு அப்படியே இருக்குங்க.
நானூறு வருஷத்துக்கா? என்ன சொல்கிறீங்க?
ஆமாம், இது ஏன் அப்படின்னா தேக்கு மரத்தை பொறுத்தவரை ஆயில் கண்டென்ட் வந்து ஜாஸ்திங்க.
ஓகே ஓகேங்க.
இருக்கிற மரத்துல ஆயில் கண்டென்ட் அதிகமாக இருக்கிற மரம் வந்து பார்த்தீங்கன்னா தேக்கு மரம் தான். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஹனி பீ தேன் கூடு இருக்கு இல்லைங்களா, தேன் கூடு அந்த மாடலில் வந்து பண்ணியிருக்கு.
என்ன சார் பேர்? ஆமாம்,
மீன் வாழை கட் பண்ணி போட்டிருப்போம். இது வந்து தேன் கூடு மாதிரி இருக்கும். அதே மாதிரி வந்து இது இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேலெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு கும்பல் மாதிரி கொடுத்துருக்கோம். இங்கே வந்து இது பேரே ரன்னுங்க.
ரன்னா.
இங்கே இங்கே ஒரு வீலை வந்து அட்டாச் பண்ணி வச்சுருக்கோம்.
ஆமாம், ஒரு சக்கரை மாதிரி இருக்குது.
வீலு ஆமாம், பேர் ரன்னுங்க. நல்லா கார்விங் பாருங்க சார், நல்லா கொடுத்துருப்போம்.
கால் பாருங்க எந்த அளவுக்கு ரதம் மாதிரி இருக்குது.
ஆமாம், இது நல்லா இந்த இடத்துல ஒரு டிசைனு சிஎன்சி. ஸோ இதெல்லாம் வீட்டில் போடும்போது உங்கள் வீடு வேற லெவலில் இருக்குங்க.
சூப்பருங்க. உண்மையாகவே சொல்ல போனால் வீட்டே கம்பீரமாக காமிச்சு கொடுத்துருவோம்.
ஆமாம் ஆமாம்.
கரெக்டுங்களா?
அடுத்தது இது பார்த்தீங்கன்னா டிராகன் சொல்லிட்டு ஒரு மாடலுங்க. இந்த திக்னஸ் பார்த்துங்க, திக்னஸ் இது வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டு இன்ச்சு பக்கம் வருங்க இதோட ஹேண்டிலோட திக்னஸ் மட்டும்.
டிராகனா? ஓ
அதே மாதிரி இது உட்காரும்போது இதில் நீங்கள் சிங்கிள் சீட் எதுவும் தூக்க முடியாதுங்க.
ஓ, அந்த அளவுக்கு வெயிட்டாக இருக்கும் இல்லைங்களா?
ஆமாங்க, இது பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ரெண்டு கொம்பு மாதிரி இருக்குங்க.
அதாவது ஃபிட்டாக கிராப்பாக உட்கார்றதுக்கு ஏற்ற மாதிரி.
ஆமாம் ஆமாம்.
கரெக்டுங்களா?
அடுத்து இது வந்து பார்த்தீங்கன்னா லீஃப், ஒரு இலையை வந்து எடுத்து கட் பண்ணி இப்படி அட்டாச் பண்ண எப்படி இருக்குமோ அதே சேம் டிசைன் வந்து கொடுத்துருக்குறேங்க.
லீஃப் மாடல் உண்மையாக அந்த மாதிரி தான் இருக்குங்க. பார்த்தீங்கன்னா தெரியும்,
ஆமாம், மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஹேண்டில் வந்து பெண்டு கொடுத்துருப்போம்.
ஹேண்டில் வந்து பெட்டில் ஆகிற மாதிரி கொடுத்துருக்கீங்க.
ஆமாம்.
ஏன் சார் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லாக அந்த குஷனே இல்லாமல் இருக்குது.
அடுத்து ஆ சார், அதாவது நீங்கள் எந்த டாக்டர்கிட்ட போய் கேட்டிங்கனாலும் நீங்கள் வந்து வித்தவுட் குஷன் சோஃபா தான் நீங்கள் வந்து யூஸ் பண்ண சொல்லுவாங்க.
அது எதனால சார் ப்ரிஃபர் பண்ணணும்னு சொல்கிறாங்க?
நம்ம நம்ம கம்ஃபர்ட் கோசரம் வந்து நம்ம வந்து குஷன் வந்து யூஸ் பண்ணுறோம். பட் குஷன் வந்து நீங்கள் யூஸ் பண்ணும்போது ஹீட் தான் வரும். ஸோ இந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து நேச்சுரலாக வந்து போடும்போது உங்களுக்கு வந்து அட்மாஸ்பியர் கிளைமேட்டுக்கு தகுந்த மாதிரி, இப்போ நீங்கள் வந்து ஒரு சம்மரில் இருக்குன்னா இது வந்து கூலாக இருக்கும்.
ஹீட் தான் வரும்.
அதே மாதிரி வந்து வின்டருங்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வெது வெதுப்பான, ஆமாம், கிளைமேட்டிக்கல் கண்டிஷன் தகுந்த மாதிரி இது வந்து ஆமாம் ஆமாம்.
ஓ, வெது வெதுப்பாக இருக்கும். ஸோ மரம் அதான் விஷயம். கரெக்டுங்களா?
ஸோ உங்களுக்கு உட்காரும் போது நல்லா வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபீல் பண்ணலாம். இது வந்து சந்திரமலான்னு சொல்லிட்டுங்க.
சந்திரமாலா உண்மையாக பயங்கரமாக இருக்குங்க.
ஹேண்டில் அப்படியே பெண்டாக வந்திருக்கும். ஆமாம்.
ஒவ்வொரு பேருக்கு.
அடுத்து அடுத்து இந்த மாடல் தாங்க சார். இதுதான் ஸ்பெஷலு. ஸ்பைனல் கார்டு இருக்கு இல்லைங்களா, ஸ்பைனல் கார்டுக்கு வந்து நல்லா சீட்டிங் வந்து நல்லா இருக்குங்க.
ஆமாங்க. ஓ, வளைஞ்சிருக்கு இல்லைங்களா?
ஆமாம், நீங்கள் உட்காரும் போதா ஆமாம் அந்த ஆமாம் அது பாருங்க, இது பாருங்க, அப்படியே ஒரு அலை மாதிரி இருக்குது பார்த்தீங்களா?
ஃபுல்லாமே ஃபைவ் சீட்டர் எல்லாமே. ஆமாங்க, ஒரு மாதிரி அந்த பெண்டு வந்து ஸ்பைனல் கார்டு ஏற்ற மாதிரி பெண்ட் இருக்குது.
ஆமாம் ஆமாம், ஒரு வேவ் மாதிரி இருக்கும் உங்களுக்கு.
சூப்பருங்க. இங்கே பார்த்தீங்கன்னாவே தெரியும், பயங்கரமாக இருக்குது.
ஆமாம், அடுத்து வந்து ஷட்டர் டைப்புங்க. கடையோட ஷட்டர் மாதிரியே கொடுத்துருப்போம்.
ஓ, ஷட்டர் மாதிரியே இருக்குது. உண்மையாக அந்த இரும்பு ஷட்டர் இருக்குமே அந்த மாதிரி டிசைனில் இருக்குது
ஆமாம் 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 ஆமாம். அடுத்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா தேக்கு மரத்துலேயே வந்து குஷன் சோஃபாங்க.
சார். என்ன சார் இது?
ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லயனோட ஹேண்டை வந்து எடுத்து வச்சு எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும்.
உண்மையாகவே ஒரு சிங்கம் வந்து அப்படியே உட்காந்துருக்க மாதிரி தான் போஸே இருக்குங்க.
ஆமாம், இந்த ஹேண்டில் திக்னஸ் பாருங்கள், ரெண்டு இன்ச்சு கொடுத்துருப்போம்.
பாருங்க, ரெண்டு இன்ச்சு திக்னஸ். கால் பாருங்க, லெக் வந்து அந்த சிங்கத்தோட கால் மாதிரியே தான் லெக் வச்சு கொடுத்துருக்காங்க.
ரெண்டு இன்ச்சு. ஆமாம் ஆமாம், சும்மா அப்படி வீட்டில் போக ஒரு கம்பீரமாக இருக்குங்க. அடுத்து இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கார்விங் கொடுத்துருப்போங்க, நல்லா டிசைன் மாதிரி கொடுத்துருப்போம்.
மேலே வந்து பார்த்தீங்கன்னா
இந்த குஷன் வந்து நீங்கள் வந்து மாற்றிக்கலாம்.
ஓ வேறு கலர் வேணும் எனக்கு அப்படின்னா பண்ணிக்கலாம் இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம், மாற்றிக்கலாம் மாற்றிக்கலாங்க.
Super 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 sir.
அடுத்து இல்லை எனக்கு இந்த மாதிரிலாம் வேண்டாம், ரொம்ப கம்ஃபர்ட்டாக ஒரு ரெக்கரண்ட் டைப்பில் ஒரு ப்ரீமியமாக வேணும்னாலும் இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம உட்காரும் போது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு சாஃப்டாக ஒரு ஏரில் போய் உட்காந்திங்கன்னா என்ன ஃபீல் இருக்குமோ அந்த ஃபீல் இருக்கும்.
அந்த ஃபீல் இருக்கு இல்லைங்களா? சாப்பிட்டு பிடிச்சதே அதுதான். அவர் பேசுறது தான் ஸ்பெஷலு.
அடுத்து அடுத்து இது வந்து பார்த்தீங்கன்னா ரெக்லைனருங்க. ரெக்லைனர் நீங்கள் என்ன கலர் வேணாலும் செஞ்சுக்கலாங்க.
ரெட் கலர் வேறு கலர் எனக்கு வேணும், ரெட் கலர் வேணும், வீட்டில் பெயிண்ட் அடிச்சிருக்கு அதுக்கேற்ற மாதிரி வேணும் அப்படின்னா பண்ணிக்கலாம் இல்லைங்களா?
ஆ ஆமாம் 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 ஆமாங்க. இது பார்த்தீங்கன்னா ரெக்லைனர் வந்து இந்த மாதிரி
இங்கே பாருங்க. ஓ ஓ இந்த மாதிரி ஃபுல்லாக அப்படியே
பாடி வந்து ஃபுல்லாக வந்து ஸ்ட்ரைட் பண்ணிக்கலாங்க.
ஸ்ட்ரைட் பண்ணிக்கலாம். இப்போ இது எந்தெந்த இந்த ஃபைவ் ஷீட்டில் எந்தெந்த இடத்துல வரும் சார்?
சரி, இது ரெண்டு சிங்கிள் சீட் வேணா உங்களுக்கு இதில் வேணாலும் நான் வச்சு தரேன்.
ரெக்லைனுங்கிறது அட்டாச் பண்ணி தரலாம்,
ஆமாம் ஆமாம், க கலர் கஸ்டமைஸ் எல்லாமே பண்ணிக்கலாம்.
எல்லாமே பண்ணி தரலாம். கரெக்டுங்களா?
அடுத்து இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த சக்கரத்தை வந்து ஒரு கால்வாசி கட் பண்ணி பண்ணால் எப்படி இருக்கும், இந்த அந்த மாதிரி இருக்கும்.
உண்மையாக அந்த மாதிரி தான் இருக்கும்.
ஹேண்டில் எல்லாம் பாருங்க நல்லா.
ஒரு பாதி சக்கரத்தை வெட்டி வச்ச மாதிரி இருக்கு.
ஆமாம், ஹேண்டில் நல்லா திக்னஸாக கொடுத்துருவோம். இதில் குஷன் என்னென்னா ஸ்பெஷலாக ரிமூவ் பண்ணிக்கலாம்.
ஓ
நீங்கள் வந்து எந்த சோஃபா வாங்கினாலுமே நீங்கள் வந்து ரொம்ப கவனிக்க வேண்டியது, அட்டாச்சபிளாக வாங்கும்போது உங்களுக்கு வந்து திருப்பி என்ன இன்னும் காஸ்ட் வாங்குனீங்களோ அதே சேம் காஸ்ட்டை நீங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ண மாதிரி இருக்கும்.
ஓகேங்க, வாங்கணும். அதுதான் விஷயம். கரெக்டுங்களா?
அதே மாதிரி ரெண்டு வருஷம் மூணு வருஷத்தில் வந்து சோஃபா வந்து குழி விழுகிறது அந்த மாதிரி பிஸ்னஸே நம்மகிட்ட கிடையாதுங்க.
கிடையாது. ஓ
ஏன்னா ஃபுல்லாக வந்து ஃப்ரேம் வந்து உட்டில் கொடுக்கறனால உங்களுக்கு ஐம்பது வருஷம் நூறு வருஷம் ஆனாலும் அப்படி குஷன் வந்து இப்போ எப்படி ரிமூவ் பண்ணிக்கலாம்.
சொல்லுங்கள் சார். ஸோ அதனால் குஷன் ரிமூவ் பண்ணிக்கலாம் இல்லைங்களா?
ஆமாங்க. இல்லை இது வந்து சிட் அவுட் பெஞ்ச் மாதிரிங்க.
இது என்னங்க உண்மையாக பெஞ்ச் மாதிரி தான் இருக்குது, வேறு லெவலில் இருக்குது.
ஆமாம் ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
கார்டன் எல்லாம் போட்டால் அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ இதுலேயும் ஃபைவ் சீட்டர் பண்ணி தரீங்க. இது வந்து எந்த ஒரு குஷன் எல்லாம் யூஸ் பண்ணுறது கரெக்டுங்களா?
ஆ குஷன் இல்லை, வித்தவுட் குஷன் சார்.
அடுத்து குஷன் வந்துருச்சு பாருங்க. இது என்ன மாடல் சார்?
அது ஆமாம், இது வந்து நீங்கள் குஷன் வந்து ரிமூவ் பண்ணிக்கலாம். இந்த டிசைன் பாருங்க சார், இது நல்லாயிருக்கும்.
சார் ஒவ்வொன்றுமே
அதே மாதிரி இந்த லெக் சைஸை உங்களுக்கு வேணுங்கிற ஹைட்டில் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்.
ஓ கஸ்டமைசேஷன் எனக்கு இவ்வளோ ஹைட்டு வேணாம் அப்படி வேணும் பண்ணணும் பண்ணிக்கலாம் இல்லைங்களா?
அட்ஜஸ்ட் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம், கஸ்டமைஸ் பண்ணிக்கலாங்க. ஆமாம் ஆமாம்.
இது என்ன குச்சி குச்சியாக இருக்குது?
அடுத்து இது வந்து ஃபோல்டபுள் சேருங்க சார்.
ஓ இது உட்லேங்களா?
ஆமாம்,
என்னங்க இது இப்படி வச்சுருக்கீங்க? தேக்லேவா சார்?
இது இம்போர்ட்டட், இது இம்போர்ட் நம்ம செய்யறதுல இம்போர்ட்டடுங்க.
இது இம்போர்ட்டட் கரெக்டுங்களா? சூப்பர்.
இது வந்து யானை தந்தம், யானை தந்தத்தையே வந்து ஹேண்டிலாக கொடுத்துருப்போம்.
யானை தந்த மாடல். ஓ உண்மையாகவே பல பலன்னு மின்னுதுங்க பார்க்குறக்கு.
ஆமாம்.
இது என்னங்க சார் ஏதோ கொஞ்சம் தண்ணி தொட்டியா?
அடுத்து அடுத்து ஒரு தொட்டி, தண்ணி தொட்டி மாதிரிங்க. ஆமாம்
உண்மையாக தண்ணி தொட்டி மாதிரி தான் இருக்குங்க. நம்ம ஊர்ல எல்லாம் பழைய தண்ணி தொட்டி இருக்கும்ல, அந்த மாதிரி டிசைன் மாடல் வச்சுருக்காங்க.
ஆமாம் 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 சார். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மகாகனியில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குஷன் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பர் சாஃப்ட் குஷன்.
ஒன்று டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, ஒரு ப்ரீமியமாக இருக்க மாதிரி இருக்குது கிளாத் மெட்டீரியல்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். இது நம்ம போடும்போது உங்களுக்கு வந்து மகாகனியில் தே மகாகனிலையும் நம்ம வந்து சோஃபா பண்ணுறோம் அப்படிங்கிறதுக்கு தான் நம்ம வந்து சொல்கிறது.
பண்ணுறோம் எல்லா டைப் ஆஃப் ஃபுட். ஆனால் மெயின் வந்து டீக்கு
மெயின் நைன்டி நைன் பர்சன்ட் டீக்கு தான்.
டீக்கு தான் கரெக்டுங்களா சார்? Super sir.
ஆமாங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ரேம் பாருங்க சார், கம்ப்ளீட்டாக வந்து.
அடுத்தது என்ன சார்? சார் இது என்ன சார் பயங்கரமாக ஏதோ அந்த ராஜா பேலஸ்லாம் போட்டிருப்பாங்க அந்த மாதிரி இருக்குது சார் டிசைனு.
ஆமாம் ஆமாம் இல்லை சார், நம்ம வந்து ஒர்க்மேன்ஷிப் காமிக்கிறதுக்கு ஒரு டிஸ்பிளே செஞ்சு வச்சுருக்கோம்.
ஸோ இதுவும் நம்ம பண்ணுறோம், இந்த மாதிரி பண்ணுறோம்,
ஸோ இதுவும் பண்ணுறோம். ஆமாம், இது வந்து இதுலேயே three plus one plus one வேணாலும் பண்ணிக்கலாம்.
பண்ணிக்கலாம்.
இடம் இல்லை, இன்னும் ஷோரூம் ஒன்று ரெடி ஆகிட்டு இருக்கு உங்களுக்கோசரம் பாருங்க.
ஓ போடுறதுக்கு இப்போ இடம் இல்லை, அதான் பாக்கெட் ஸ்ப்ரிங் போட்டு பண்ணியிருக்கீங்க.
ஆமாம், பாக்கெட் ஸ்ப்ரிங் உள்ள கொடுத்துருக்காங்க சார். பாக்கெட் ஸ்ப்ரிங் கொடுத்துருக்கோம். பின்னால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல கம்ஃபர்ட், காரில் நீங்கள் வந்து உட்காந்தீங்கன்னா என்ன ஃபீல் இருக்குமா, ஆமாம், அந்த மாதிரி இருக்கும்
அதுதான் அந்த மாதிரி டிசைன் தான் இருக்குது பார்க்கும்போது. எங்க சூப்பராக இருக்குங்க உண்மையாகவே. அதே மாதிரி இது என்னங்க, இது ஒரு மாதிரி பயங்கரமாக இருக்குது.
சார். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரெக்ரான் ரெக்ரான் ப்ளஸ் ஃபோமுங்க.
ரெக்ரான், ஓ ரெக்ரான் ப்ளஸ் ஃபோமு.
பின்னால் வந்து ரெக்ரானுங்க. இப்போ இந்த ஹேண்டிலுக்குள்ளே ரெக்ரான் கொடுத்துருப்போம். ஸோ இதில் வந்து செட்டு வேணாலும் நம்மகிட்ட கிடைக்கும்.
ஓகே செட்டாக அப்படி அதான் அதான் பார்க்குற எல்லாத்துக்குமே வந்து செட்டாக ஃபைவ் சீட்டர் வேணாலும் பண்ணிக்கலாம்.
ஆமாம், நீங்கள் அப்படியே தூங்கிக்கலாம், ஹெட்ரெஸ்ட் போட்டு தூங்கிக்கலாம்
நீங்கள் தூங்கிடாதீங்க, வாங்க வீடியோவில் பேசலாம். இது என்ன சார் பார்க்க டிஃப்ரெண்ட்டாக இருக்குது?
சார். இது வந்து பார்த்தீங்கன்னா ரெக்லைனருங்க.
ரெக்லைனரா?
ரெக்லைனர் தேக்கு மரத்தில்.
தேக்கு மரத்தில் ரெக்லைனரா?
நீங்கள் நார்மல் இந்த ஃப்ளைவுட்லலாம் கிடையாது. நீங்கள் வெயிட் பாருங்கள், வெயிட் இழுக்கவே முடியாது. நீங்கள் ஆ நீங்கள் அதை அந்த லிவர் அந்த பக்கம் இருக்குங்க சார்.
இருங்க நான் வந்து உட்காந்து பார்க்குறேன். நானா
ஆ லிவர் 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 லிஃப்ட் பண்ணுங்க.
ஓ பயங்கர குஷனாக இருக்குது.
ஆ அப்படியே பாடி ஸ்ட்ரைட் பண்ணுங்க. ஆ நீங்கள் வெளியே போயிட்டு வந்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு ப்ராடக்ட் வீட்டில் இருக்கும்போது எவ்வளோ நிம்மதியாக இருக்குன்னு நீங்கள் ஃபீல் பண்ணுங்க.
ஏங்க என்னங்க இது சார்? உண்மையாகவே நீங்கள் வேறு இன்னொரு ஷோரூமில் இருந்தீங்களே, வரதுக்கு கொஞ்ச நேரம் ஆச்சு இல்லை, நாங்கள் இதில் தான் உட்காந்துட்டு இருந்தோம்.
ஆமாம்,
உட்காந்த போது இதில் இப்படி ஒரு ஆப்ஷன் இருக்குன்னு எங்களுக்கு உண்மையாக தெரியாம போச்சு.
அப்படியா? தெரியாது.
தெரிஞ்சிருந்தா நாங்கள் இப்படி போட்டு படுத்துருந்துருப்போம்.
பந்த கிக் உதைக்கிற மாதிரி உதச்சிருங்க, அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
ஆமாம் ஆமாம், கலர் கலர் உங்களுக்கு கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம்.
ஃபுட்பால் எட்டு வைக்கிறோம். இதில் ரெண்டு கலர் இருக்குது. ஸோ உண்மையாக பசங்களுக்கு இந்த கலர் எடுத்துக்கோங்க, பொண்ணுங்களுக்குலாம் இந்த கலர் எடுத்துக்கோங்க, அந்த மாதிரி கலர் டிஃப்ரென்ஸ் வச்சிருக்காங்க.
ஆமாம்
இது மாதிரி இது பாருங்க, ஏதோ பலூன் ஆட்டம் இருக்குது. என்ன சார் இது?
சரி, இது ரெக்ரான் தான், ஃபுல் ரெக்ரான் கம்ப்ளீட் எல்லாமே ரெக்ரானு.
ஓகே
கீழே ஃபோமு, இங்கேயும் ரெக்ரான், இங்கேயும் ரெக்ரான், இதுலேயும் இல்லை இல்லை சார், இது நார்மல் தான்.
இதுல எல்லாம் எதுவும் இல்லை இல்லைங்க ஓப்பன் பண்ணுற மாதிரி. ஏன்னா திடீர்னு இதுல இருந்து ஓப்பன் பண்ண சொல்லிட்டீங்களே.
ஆமாம், இது வந்து பார்த்தீங்கன்னா ரதங்க சார்.
சூப்பருங்க.
பஞ்சபாண்டவர் ரதம் இருக்கு இல்லைங்களா?
ரதம்.
ஸோ இந்த வீல் இங்கே கொடுத்துருக்கோம். இங்கே வந்து ஒரு டக்கு.
ஓ உண்மையாகவே இந்த ரதம் கான்செப்ட் தான்.
ஆமாம், இது அன்னப்பறவை மாதிரி, அன்னப்பறவை மாதிரி எல்லா பக்கம் வீல் பால்ஸ் எல்லாம் இருக்கும்.
உண்மையாக பயங்கரமாக இருக்குங்க.
குஷன் ரிமூவ் பண்ணிக்கலாங்க.
ஓ ரிமூவ் பண்ணிக்கலாம் இல்லைங்களா?
ஆமாம், இதெல்லாம் வீட்டில் போக யூனிக்காக இருக்கும் உங்களுக்கு.
உண்மையாகவே பார்க்கும்போது டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இந்த மாதிரி
ஆமாங்க, இது வந்து மயில் வந்து மயில் பார்த்துக்குங்க. இது வந்து ரக்கைங்க. இதை பாருங்க, தோகை அப்படியே ஃபுல்லாக.
ஓ மயில் தோகை விரிச்சு ஆடுற மாதிரி கான்செப்ட்.
ஆமாம், மயில் சோஃபா. ஆமாம்
சோஃபா பேரு மயில் சோஃபா தான். இங்க பாருங்க.
ஆமாம், இது வந்து உதயசூரியன் க க சோஃபாங்க.
ஓ உதயசூரில் கட்டில் வச்சுட்டு இருந்தீங்க, ஒரு சோஃபா அடிச்சிட்டிங்களா?
உதய ஆமாம் ஆமாம் ஆமாம், இது கட்டில் வேணாலும் பண்ணிக்கலாம்.
ஓ இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. அதாவது வீல் அப்படியே அந்த அந்த எட்ஜில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அந்த த்ரீ சீட்டரில் கூட தெரியுது பாருங்க. அந்த மாதிரி மாடல் வச்சுருக்காங்க.
ஆமாங்க, இது வந்து ஒரு கம்பி மாடலுங்க.
அது மாதிரி இது என்ன சார்?
கம்பி கம்பியாக இருக்கும், ராடு மாதிரி இருக்கும்.
என்ன சார் கம்பிக்கு உண்மையாக அந்த மாதிரி தான் இருக்குங்க.
ஆமாம், நல்லா வந்து பெண்ட் கொடுத்துருக்கோம்.
நல்லா பெண்டு வளைஞ்சிருக்க மாதிரி சோஃபா வச்சுருக்கேன்.
ஆமாம், இது வந்து ஆர்ச்சிடுங்க சார்.
நம்ம ரெகுலர் மாடலு
ஆமாம், இது வந்து இப்போ நம்ம த்ரீ ப்ளஸ் ஒன் ப்ளஸ்னா அக்கேசியில் இருபத்தி ரெண்டாயிரம், தேக்குன்னா உங்களுக்கு முப்பத்தி ரெண்டாயிரம்.
முப்பத்தி ரெண்டாயிரம் ஒரு பத்தாயிரம் ஐம்பதாயிரம் அந்த மாதிரி வந்துடும் கரெக்டுங்களா?
இதெல்லாம் வெளி மார்க்கெட் நாற்பத்தஞ்சாயிரம் ஐம்பதாயிரம் வரும். ஆமாம், ஸோ இதெல்லாம் நம்ம ஆஃபர்லேயே கொடுத்துறோம். அதே மாதிரி இந்த சோஃபா வந்து பார்த்தீங்கன்னா வெறும் வெறும் இருபத்தி ரெண்டாயிரம் தான். மகாகனி.
ஒன்று மேலே ஒன்று போட்டிருக்கீங்களா? இல்லை ஆ இல்லை டிசைனே எப்படியோ நினச்சிட்டேங்க.
ஆமாம், த்ரீ சீட்டு மேலே ரெண்டு சிங்கிள் சீட் வச்சுருக்கேன். இல்லை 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 இல்லை, ஆமாம், இதெல்லாம் வெறும் இருபத்தி ரெண்டாயிரம் ரூபா தான்.
அது மாதிரி அங்கே இருக்க டிசைன் பாருங்க, ஏகப்பட்ட ஏகப்பட்ட இது இருபத்தி ரெண்டு, இது இருபத்தி ரெண்டு, அது
ஆமாம் ஆமாம் சார், அது வந்து உங்களுக்கு நீங்கள் ஃபோன் பண்ணுங்கள், நான் ப்ரைஸ் சொல்கிறேன்.
ப்ரைஸ் சொல்லுங்க.
நல்லா இருக்கும். இது பாருங்கள், இது ஒரு ஸ்டைலிஷாக இருக்கும்.
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, ஏதோ ஏதோ என்னமோ டிஃப்ரெண்ட்டாக இருக்குதுங்க.
ரவுண்டு, ஃபுல் ரவுண்டுங்க, ஃபுல் ரவுண்டு.
இது மூணு மாதிரி இருக்குதுங்க.
ஆமாம், ஆ
மூணு டிசைனில் வச்சுருக்கிறாங்க. இங்கே பாருங்க.
இது பாருங்க, இது நல்ல கம்ஃபர்ட்டாக இருக்கும் உட்காருக்கு. இது பாருங்க, ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த உட்டு வந்து ரீப்பரு ஃபுல்லாகவே கொடுத்துருப்போம்.
ஓ, பின்னாடி வரைக்கும் இங்கே பாருங்கதா.
ஆமாம் ஆமாம்.
ஓ, டிசைனே இதுதான். மொத்த சோஃபாவும் இப்படி தான்
ஆ இது உட்காருக்கு நல்லா ஸ்பேசியஸாக இருக்கும் உங்களுக்கு. ஆமாம், ஒரு நல்லா பென் மாதிரி கொடுத்துருக்கோம்.
கம்ஃபர்டபுளாக இருக்கும் இல்லைங்களா? நல்லா கம்ஃபர்டபுளாக.
இது வந்து கடிகாரத்தோட முள் மாதிரி இருக்குது. இதுக்கு பேர் டைட்டானிக் மாடல்.
டைட்டானிக் மாடல் பேர் டைட்டானிக்கு.
ஆமாம் ஆமாம். இது வந்து வீல் சோஃபாங்க சார்.
இங்கே பாருங்க, வீல் சோஃபா, அதாவது ஆஃப் வீல் இருக்குது, ஃபுல் வீல் இருக்குது, இல்லை பாதி வீல் வேணுமா எல்லாமே வச்சுருக்கிறாரு.
ஆமாம், இது சட்ரு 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 இது அது சேம் சட்ரு வித் குஷனோட.
ஓ, அது குஷன் இல்லாமல் நாங்கள் பார்த்தோம், இது ஃபுல் குஷனோட பார்க்குறோம்.
முதல்ல வந்து வித்தவுட் குஷன் பார்த்தீங்க. இது ஆமாம், இதெல்லாம் மீன் வாலுங்க. மீன் வால் வந்து கட் பண்ணி போட்ட மாதிரி இருக்கும்.
எத்தனை மாடலுங்க, ஏங்க எத்தனை மாடல் இங்கே பாருங்க.
ஆமாம்
இங்கேருந்து அப்படியே சோஃபாக்கள் மட்டும் எடுத்துட்டீங்கன்னா இந்த ஷோரூம் ஃபுல்லாமே சோஃபா தான் அப்படியே குவிச்சு வச்சிருக்கிறாரு. அடுத்து சார்
சார், இப்போ நம்ம பார்க்கறது வந்து பார்த்தீங்கன்னா கார்னர் சோஃபா. கார்னர் சோஃபா இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் மூணு பேர், இந்த பக்கம் மூணு பேர் எடுத்துக்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கார்னர்லேருந்து இந்த எட்ஜ் வரைக்கும் உங்களுக்கு ஏழு அடி வரும்.
ஏழு அடி, கிட்டத்தட்ட ஏழு அடி,
ஏழு அடி. இது இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் அக்கேசிய மரத்தில் செஞ்சீங்கன்னா வெறும் இருபத்தி ரெண்டாயிரம் மட்டும்தான்.
இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் கார்னரா?
ஆமாம், இருபத்தி ரெண்டாயிரம் கார்னருங்க. நல்லா உங்களுக்கு உட்டன் ஃப்ரேம், ஐம்பது வருஷம் ஆனாலும் அப்படியே இருக்கும் உங்களுக்கு.
இங்கே பாருங்க, அந்த சைனிங் எப்படி இருக்கு பாருங்க, அந்த டிசைனு
ஆமாம், இதில் வந்து வெர்டிக்கல் ஹரிசாண்டல் என்ன டிசைன் வேணாலும் போட்டுக்கலாங்க.
பண்ணிக்கலாம் கரெக்டுங்களா? இல்லை அப்படி இதை எடுத்துட்டா சார் மகாகனி கரெக்டுங்களா?
இது வந்து மகாகனிங்க. மகாகனி இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வெறும் இருபத்தாறு ரூபா தான் வரும்.
இருபத்தி ஆறாயிரம் ரூபாய்க்கு இருபத்தாறாயிரம் ரூபாய்க்கு இந்த மாதிரி யூஸ் கொடுக்குறாங்க.
இருபத்தி ஆறாயிரம் ரூபாய்.
மகாகனி வேணாலும் மகாகனி இருக்குது, அக்கேஷியா வேணாலும் அக்கேஷியா இருக்குது, ஃபுல் டிக் வேணாலும் ஃபுல் டிக் இருக்குது.
ஆமாம், எது ஃபுல் டிக் இருக்கு, கலர் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம்.
இங்கே பாருங்க, இது இந்த மாதிரி டிசைனிங்கில் வேணுமா?
ஆமாம், இதெல்லாம் வந்து பாக்கெட் ஸ்ப்ரிங் சார். இது ஆஃபரில் இருக்கு.
எவ்வளோ சார்?
இப்போ நம்ம Travelling Beast வந்து ஃபோன் பண்ணாங்கன்னா வெறும் முப்பத்தஞ்சாயிரம் ரூபா தான்.
சார் இதெல்லாம் அறுபதாயிரம் ரூபா அறுபதாயிரம் வரும் சார் மார்க்கெட்டில் with Pocket ஸ்ப்ரிங்கோட.
Pocket sir packet spring, packet spring. இதுலேயும் ரெண்டு கலர் இருக்குது, பின்னால் ஒரு கலர் இருக்குது, நான் சொல்கிறேன் சார்.
அடுத்து சார்,
இப்போ நம்ம பார்க்குறது டைனிங் டேபிளுங்க. இந்த டைனிங் டேபிள் வந்து பார்த்தீங்கன்னா மூணு மரத்தில் பண்ணுறேங்க. ஒன்று வந்து தேக்கு மரம், அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அக்கேசிய மரம், அடுத்து மகாகனி. இந்த டிசைன் எந்த டிசைன் தான், இந்த மாடல் அந்த மாடல் எந்த எனி டிசைன் நீங்கள் வந்து அக்கேசிய மரத்தில் எடுத்துட்டீங்கன்னா வெறும் பத்தொன்பதாயிரம் மட்டும்தான். நாலு நாலு சேரு டேபிள் வித்து இந்த மேலே வந்து டாப் வந்து கிளாஸுங்க, டுவெல் எம்எம் கிளாஸ்.
ஓ நாலு சேரோடைங்களா? கிளாஸு இந்த பபிள்ஸும் போட்டு கொடுத்துருவீங்களா?
ஆ சார், இதுவும் போட்டு கொடுத்துருவோம், பெபிள்ஸும் போட்டு கொடுத்துருவோம்.
போட்டு கொடுத்துருங்க சார்.
ஸோ
இப்போ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கஸ்டமைசேஷன் இருக்கும், எனக்கு இந்த டேபிள் எடுத்துகிட்டு எனக்கு அந்த சேர் பண்ணி கொடுங்க அப்படின்னு கேட்டால் பண்ணி தரலாங்களா?
ஆ ஆ தாராளமாக பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து என்ன எனி டிசைன் வந்து பண்ணிக்கலாம்.
மிஸ் மேட்ச் பண்ணி எடுத்துக்கலாங்களா?
ஆமாம்
பண்ணிக்கலாம் இல்லைங்களா? ஸோ இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன மாதிரி வுட் யூஸ் பண்ணியிருக்கீங்க சார்? இதெல்லாம் என்ன அக்கேசி வுட்டு.
சார், இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அக்கேசியா. இது வந்து அக்கேசியா, இது எல்லாமே தேக்கு.
ஓகேங்க.
நான் என்ன தேக்கு வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தெட்டாயிரம் வருங்க சார்.
ஸோ தேக்கில் எடுத்துகிட்டு என்ன ப்ரைஸ் வரும் சார் தேக்க போகும்போது? இருபத்தெட்டாயிரம். ஆனால் ஒர்த்து கரெக்டுங்களா எடுக்கும் போது?
ஆமாம், ஒர்த்தபிள். ஆமாம், இதில் சிக்ஸ் சீட்ரு எயிட் சீட்ருங்க.
சூப்பர் சூப்பர் சூப்பர். ஓ இதெல்லாம் பாருங்க தான், இதெல்லாம் வந்து சிக்ஸ் சீட் பாருங்க, எவ்வளோ பெருசாக இருக்குது, பிரம்மாண்டமாக.
ஆமாங்க, இது சிக்ஸ் சீட்ரு சிக்ஸ் சீட்ரு. ஆமாம். ஸோ இதில் நிறைய வந்து கஸ்டமைஸ் தான். நீங்கள் வந்து என்ன டிசைன்னாலும் நீங்கள் வந்து ஃபோன் பண்ணுங்கள், WhatsApp பண்ணுறேன், உங்களுக்கு பிடிச்ச டிசைன் நான் பண்ணித்தரேன்.
கஸ்டமர்ஸ் தாங்க.
இப்போ நம்ம வந்து கட்டில் நீங்கள் இது வரைக்கும் பார்த்தீங்க. இப்போ அதுக்கு யூஸ் பண்ணுற மேட்ரஸுங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்ப்ரிங் மேட்ரஸ் வந்து இருக்குது. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சு அடி வந்து வெறும் பதினோராயிரம் மட்டும்தாங்க.
பதினோரு மேனுஃபேக்சர் காஸ்டே கொடுக்குறீங்களா?
ஆமாம் ஆமாம், ஆறு அடி வந்து வெறும் பதிமூணாயிரம் மட்டும்தாங்க.
பதிமூணு ரூபா.
அடுத்து உங்களுக்கு வந்து பிராண்டட் ஸ்லீப் இல்லைங்க, கர்லானுங்க, ரீபோஸு, ஸோ இந்த மாதிரி லாஃப்கோ, இந்த மாதிரி பிராண்டடாக எடுத்து போடுங்க. ஏன் நான் பிராண்டடாக சூஸ் பண்ண சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, ஸோ அந்த ஸ்பெக்கு ஸ்பெசிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா பிராண்டடில் வந்து நல்லா குவாலிட்டி இருக்கும்.
இருக்கும் இல்லைங்களா?
ஆமாம். ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மேட்ரஸ், நீங்கள் வந்து மேட்ரஸ் வாங்குறதுக்கு முன்னால் அதில் வந்து ரேட்டு கம்மி தயவு செஞ்சு வாங்காதீங்க.
வாங்காதீங்க.
அதாவது உள்ள இபி ஃபோம், அதாவது தெர்மோகூல் வச்சு கொடுக்குறதா ரேட்டு கம்மியாக கொடுக்க முடியுங்க.
ஓ
ஸோ நீங்கள் வந்து யூஸ் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நம்பர் ஒன் இலவம் பஞ்சுங்க. இலவம் பஞ்சு நம்மகிட்ட கிடைக்கும்.
ஓ, அதுவும் பண்ணுறீங்களா?
ஆமாம், அஞ்சு அடி வந்து வெறும் ஒன்பதாயிரம் ரூபா தான். ஆறு அடி வந்து வெறும் பதிமூணாயிரம் பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
சூப்பருங்க சூப்பருங்க.
பன்னெண்டாயிரம் ரூபா, சாரி பன்னெண்டாயிரம் பண்ணி கொடுக்குறோம்.
பன்னெண்டாயிரம் ரூபா, ஒரு ஆயிரம் ரூபா டிஸ்கவுண்ட் போங்க.
ஆமாம் ஆமாம். அடுத்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மெமரி டாப்புங்க. மெமரி டாப் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து படுக்கும்போது இந்த எம்மா மேட்ரஸ் கேள்விப்பட்டிருக்கு இல்லைங்களா, அதே சேம் ஸ்பெக்கு ரீபோஸில் வந்து கொடுக்குறாங்க.
ஆமாங்க, நிறைய இந்த
ஸோ அந்த மாதிரி மெமரி டாப் போடும்போது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பி ஒரு அஞ்சு இன்ச்சு, ஒரு இன்ச்சு வந்து மெமரி டாப் கொடுக்கும்போது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குஷன் வந்து படுக்கும்போது நீங்கள் மல்லிகைப்பூவில் படுத்த மாதிரி இருக்கும்.
ஓ ரீபோஸ் பிராண்டில் எப்படிங்க மல்லிகை பூவில் வருற மாதிரி இருக்கும்.
மல்லிகைப்பூவில் படுத்த மாதிரி இருக்கும்.
அதுக்கு வந்து நம்ம ஐகான் ஃபர்னிச்சர் தான் வரணும்.
அடுத்து வந்து லேட்டக்ஸ். அடுத்து அடுத்து எங்களோட ரெக்கமெண்டேஷன் வந்து லேட்டக்ஸுங்க.
லேட்டக்ஸ் ரீபண்ட்
லேட்டக்ஸ் ரீபாண்டட், ரீபாண்டட் ஒரு நாலு இன்ச்சு ரீபாண்டுங்க, ரெண்டு இன்ச்சு லேட்டக்ஸ் தரோம். ஸோ ரீ லேட்டக்ஸ் கொடுக்கும்போது உங்களுக்கு என்ன பெனிஃபிட் அப்படின்னா உங்களுக்கு ஸ்பைனல் கார்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ரெஸ்டிங் கொடுக்கும், ஹீட் ஆகாது.
ஓகேங்க.
ஸோ இதை பற்றி ஃபுல் டீட்டெயில் நீங்கள் வந்து ஃபோன் பண்ணுங்க, நான் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன்.
ஹீட் ஆகாது.
இப்போ பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா தேக்கு மரத்துலேயே கஸ்டமைஸ் ஆர்டருங்க. இது வந்து கஸ்டமர் கொடுத்த டிசைன் தான், நான் எங்கள் டிசைன் கிடையாது.
ஓகே சார்,
அவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ப்ரீமியமாக வந்து கேட்டிருந்தாரு, டர்க்கி டர்க்கி போட்டு கேட்டிருந்தாரு.
ஓகேங்க.
ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ டெலிவரிக்கு போயிட்டு இருக்கு. இப்போ சார் டெலிவரி வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம எம்எஸ்எஸ் டிரான்ஸ்போர்ட்டில் வந்து போட்டிருக்கோம்.
எந்த ஊர் சார்? டெலிவரி பற்றி ஓப்பனாக சொல்லிடுங்க சார், எப்படி பண்ணுறீங்க?
ஸோ நீங்கள் வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, கர்நாடகா எங்கேனாலும் நம்ம வந்து எம்எஸ்எஸ் டிரான்ஸ்போர்ட்டில் வந்து புக் பண்ணி கொடுத்துருவோம். ஸோ உங்களுக்கு வந்து அந்த எந்த லொக்கேஷனும் அந்த லொக்கேஷனுக்கு சேஃப்டியாக வந்துடும்.
வந்துடும்.
சரி, இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாருங்கள், டெப்த்து பாருங்கள், கிட்டத்தட்ட ரெண்டு ரெண்டே கால் அடி பக்கமாக வந்துடும்.
ஓ, கொஞ்சம் கஸ்டமைஸ் ஆர்டர் இருக்குது.
ஆமாம், Customise order. So இது வந்து ஆமாம் ஆமாம்.
உள்ள படுக்க செய்யலாம் மாட்டிருக்கு, அந்த அளவுக்கு பெருசாக இருக்குது.
ஸோ இந்த சோஃபா வந்து சார் தான் ஆர்டர் கொடுத்தாருங்க. சார் நீங்கள் இதை பற்றி என்னென்ன?
ஹலோங்க. ஆக்சுவலி நாங்கள் இதை வந்து நெட்டில் இருந்து தான் ரெஃபரன்ஸ் எடுத்தோம். எடுத்துட்டு ரெண்டு மூணு இடத்துல போயிட்டு விசாரித்தோம். அப்புறம் தான் சாரோட இதை யூடியூப்பில் பார்த்து தான் வந்தோம். ஸோ நான் கொடுத்துட்டு எனக்கு ஒரு உண்மையாகவே ஒரு டவுட் இருந்தது, சார் எனக்கு அவுட்புட் எடுத்துகிட்டு வந்துடுவீங்களா எடுத்துகிட்டு வந்துடுவீங்களான்னு. உண்மையாகவே சொல்கிறேன், டேரெக்டாக அவரோட ஃபேக்ட்ரிக்கே என்னை வந்து கனெக்ட் பண்ணி விட்டுட்டாரு. என்னோட ரெக்குயர்மெண்ட் என்ன ஏது அப்படின்றத அவங்க டெய்லியுமே அப்டேட் பண்ணாங்க. அண்ட் அங்கே என்ன ப்ராக்ரஸ் நடக்குதோ எனக்கு WhatsAppல அனுப்புனாங்க. இவரும் ப்ளஸ் ஃபாலோ பண்ணிட்டாரு. டெலிவரி டைம் கொஞ்சம் டிலே, பட் ஆனால் ஃபுல் சாட்டிஸ்ஃபைடு இந்த ப்ராடக்ட்டுங்க.
ஸோ சொன்ன மாதிரி நீட்டாக பண்ணி கொடுத்துட்டாங்க இல்லைங்களா?
Thank you thank you.
சொன்ன மாதிரி நீட்டாக பண்ணி கொடுத்துட்டாங்க.
Yeah, very பர்ஃபெக்ட்டுங்க, very perfect. Thank you thank you.
Thank you sir, thank you sir.
Sir இந்த மாதிரி திவான் எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. இதெல்லாம் திவான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் மகாராஜாக்கள் யூஸ் பண்ணதுங்க. ஸோ இந்த மாதிரி திவான்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் எட்டாயிரம் ரூபாயில தான் இருக்குங்க.
எட்டாயிரம் ரூபா.
ஆமாங்க, ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஸோ இந்த மாதிரி குஷன் போட்டு ஃபுல்லாக லெக் இருந்து செட்டர் எல்லாமே உட்டுதா இல்லைங்களா?
வெளி மார்க்கெட்டில் ஏமாந்துடாதீங்க, இபி சீட்டு போட்டு தைச்சு கொடுத்துருவாங்க. இதெல்லாம் வந்து ஃபுல் குஷனுங்க. இது பாருங்க, இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பெஞ்சு கொடுத்துருக்கோம்.
ஓ, உட்டன் பெஞ்ச், கார்டன் பெஞ்ச் மாதிரி போட்டுக்கலாம்.
ஆமாம், கார்டன் பெஞ்சு மாதிரி போட்டுக்கலாம். ஸோ இந்த மாதிரி டீ பாய் எல்லாம் கொடுக்குறேங்க.
இல்லை என்ன
டீ பாய் பாருங்க, இதெல்லாம் மூவாயிரம் ரூபாயிலேருந்து இருக்குது.
மூவாயிரம் ரூபா இருந்தேவா?
ஆமாங்க, இதெல்லாம் மூவாயிரம் ரூபா தான். ஆமாங்க.
அது சார்
சார் இது வந்து இந்த இந்தியன் படம் பார்த்துருக்கீங்களா, அதில் வர்ற ஒரு சேரு.
ஆமா,
இதில் வந்து பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு நல்ல கம்ஃபர்ட் நல்லா இருக்கும். அப்படியே சாஞ்சிக்கலாம்.
காஞ்சிக்கலாம் ஃபுல்லா இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம், பார்த்து ஸ்நாக்ஸ் ஏதாவது வச்சுக்கலாம், ஏதாவது ரைட் பண்ணனா பண்ணிக்கலாம், இப்படி லாக் பண்ணிக்கலாங்க.
பயங்கரமா இருக்குங்க பாக்குறதுக்கு. ஃபுல்லா லாக் பண்ணிக்கலாம்.
ஆமாம்
இதுல நிறைய மாடல் வச்சிருப்பீங்களா இந்த லைன்ல?
ஆமாம் சார், இது வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் இந்த ப்ரெஷர் ரிலீசிங் டேப்லெட்.
ஓகே.
அதாவது நீங்கள் இதில் வந்து ஆடும்போது திருப்பி நீங்கள் குழந்தை பருவத்துக்கே போயிடுவீங்க.
ஓ,
ஒரு அஞ்சு ஆட்டம் ஆடுனா போதுங்க, உங்களுக்கு வந்து அந்த ப்ரெஷர் கம்ப்ளீட்டாக ரிலீஸ் ஆயிரும்.
ரிலீஃப் ஆயிடுச்சு.
அடுத்து இது இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாடி வந்து அப்படியே ஸ்ட்ரைட் பண்ணிக்கலாங்க.
ஓ, ஃபுல்லா ஸ்ட்ரைட் பண்ணிட்டீங்களா?
ஆமாம்,
எத்தனை மாடல் வச்சிருக்கீங்க? ஓ, என்ன சார் பின்னாடி போயிட்டீங்க சார்?
இது அதே மாதிரி தான். நல்லா சேருங்க.
சார் அதே மாதிரி மாடல், இந்த மாதிரி நார்மல் சேரா இருக்கட்டும், சைக்கிள் வண்டியா எல்லாமே இருக்கு.
ஆமாம் ஆமாம், இது வந்து இது சைக்கிள் டீப்பாய்ங்க.
சைக்கிள்ல டீப்பாய் எல்லாமே வீட்டுல பண்ணிருக்கீங்க இல்லைங்களா?
ஆமாம், மாட்டு வண்டி அங்கே பார்த்தது மட்டும் கிடையாதுங்க.
இங்க பாருங்க,
பாருங்க, இந்த மாட்டு வண்டி மாட்டு வண்டி இருக்குங்க. மா ரெண்டு காலை போட்டு வச்சிருக்கோம், பூட்டி வச்சிருக்கோம். நீங்கள் வேணா எடுத்து ஓட்டிட்டு போயிடலாங்க.
ஓட்டிட்டு போயிடலாங்க.
ஆமாம், அடுத்து வந்து பாருங்க மகாகனி டீப்பாய்ங்க. எல்லாம் ஃபுல்லாக எயிட் எம்எம் கிளாஸ் போட்டு வச்சிருக்கோம். பாருங்க, இதெல்லாம் கிட்டாருங்க.
ஓ, இங்க இருக்க கிட்டாரு.
ஆ கிட்டாரு. இதெல்லாம் இது ஒரு டிசைன் வருங்க.
எத்தனை மாடலு?
ஆமாம், இது பாருங்க ஒரு பெண்டு மாதிரி ஒரு ஷேப்பில் வரும்.
வீடோட ஃபைனல் கொண்டாந்து வீடியோ ஃபைனல் பார்த்துருப்பீங்க. அதாவது இங்க பார்த்த எல்லாமே கிளியரன்ஸ் சேல்ஸ் தான். அது எந்த அளவுக்கு பிரைஸ் அதிகமாக குறைச்சிருந்தாங்க, என்னென்ன மாதிரியான கலெக்ஷன்ஸ் இருக்குது, புதுசாக நிறைய வந்து பார்த்தீங்கன்னா ரோஸ் வுட்டா இருக்கட்டும், ரப்பர் வுட்டா இருக்கட்டும், தேக்கு வுட்டா இருக்கட்டும், எல்லாத்தையும் வந்து இறக்கியிருந்தாங்க. எல்லா ஆஃபரும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஒரு சில முக்கியமான கொஸ்டின்ஸ் கேட்டுக்கலாம். ஏன்னா நம்ம கடை ஷோரூம் எப்படி ஒரு அட்ரஸ் தெளிவாக சொல்லிடுங்க சார். மறுபடியும்
சார் இது வந்து பார்த்தீங்கன்னா COIMBATORE ல சிறுவாணி மெயின் ரோடு, அதாவது பேரூர் பட்டீஸ்வரர் கோயில் ஈசா யோகா போகிற வழியில் சிறுவாணி மெயின் ரோட்டில் பேரூர் செட்டிப்பாளையத்தில் ராமராஜ் காட்டன் துணிக்கடையிலேருந்து நாலாவது கடைங்க.
இதுக்கு மேலே உங்களுக்கு டவுட்டே வேணாம். மேப் லொக்கேஷன் கூட கொடுக்குறேன், டேரெக்டாக வந்து விசிட் பண்ணி பாருங்க. ஏன்னா எனக்கு தெரிஞ்சு இந்த கேரளா நிலம்பூர் தேக்கில் கம்மியான ரேட்டுக்கு நல்ல தரமான பொருள். அதாவது நான் சொல்கிறது அதுதாங்க, மார்க்கெட் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாலாயிரத்துக்கு கூட எவ்வளோ கொடுக்கலாம். ஆனால் நல்ல தரமான பொருள் கொடுத்துட்டு இருக்கிற கடை வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நம்ம ICON FURNITURES தான்.
நீங்கள் ஆமாம்
நானே நிறைய வீடியோ போட்டுருப்பீங்க, பார்த்துருப்பீங்க. அந்த மாதிரி தரமான பொருள் எடுக்கணும் டெஃபினட்டாக அங்கே வாங்க. கம்மி ரேட்டுக்கு நினச்சி வராதிங்க. ஏன் சார் ஒரிஜினல் நல்ல இதுக்கு வரணும்.
சார், அதாவது நீங்கள் கம்மி ரேட்னா பெஸ்ட் குவாலிட்டி கிடைக்காது
இருக்காதா? சீப்பாக கிடைக்கிறது பெஸ்ட்டாக கிடைக்கிறது, பெஸ்ட்டாக கிடைக்கிறது சீப்பாக இருக்காது.
கிடைக்காது.
அதுதான் விஷயம், கரெக்டுங்களா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட இருக்கிறதுக்கு வாரண்டி சார் எப்படி சார் வாரண்டி?
ஆமாம் சார், இது வந்து பார்த்தீங்கன்னா மரத்துக்கு வந்து அஞ்சு வருஷம் வாரண்டி இருக்கு சார்.
அஞ்சு வருஷம் வாரண்டி.
நூறு வருஷம் ஆனால் தேக்க மரத்தை பற்றி கவலையப்படாதீங்க, நாங்கள் இருக்கோம்.
நீ ஆ சார் இருக்கிறாரு, அதான் விஷயங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ டெலிவரி எப்படி பண்ணி கொடுத்துருக்கீங்க?
ஆமாம், டெலிவரி வந்து எம்எஸ்எஸ் டிரான்ஸ்போர்ட்ல டைப் பண்ணியிருக்குங்க. உங்களுக்கு இந்தியா ஃபுல்லாக எங்க இருந்தாலும் சரி உங்க வீட்டுக்கே வருங்க.
வீட்டுக்கே டெலிவரி பண்ணிடலாம். அதாவது டெலிவரி சார்ஜ் தனி, அதையும் சொல்லிருங்க சார்.
ஆமாம், டெலிவரி சார்ஜ் தனிங்க சார்.
ஏன்னா இந்த ரேட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குறதே பெருசு.
சார் அதனால பெஸ்ட் குவாலிட்டி கொடுப்போம், பெஸ்ட் ப்ரைஸ் தருவோம். டிரான்ஸ்போர்ட் வந்து சார்ஜஸ் வந்து எக்ஸ்ட்ரா தான் வருங்க.
ஸோ அதுதான் விஷயம். இது போக உங்களுக்கு வேற என்ன டவுட் அண்ட் கொரிஸ் இருந்தாலும் சரி, இவங்களோட கம்ப்ளீட்டாக டீடைல்ஸ் நான் ஸ்கோலில் நம்பராகவும் கொடுத்துருக்கேன், மேலே டைட்டிலே கொடுத்துருக்கேன், கீழே டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன். மறக்காம செக் பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்னும் டிஃப்ரெண்டான வீடியோ சந்திக்கிறேன். அடுத்த tata, thank you sir, thank you so much.